நீ முக்கால உணர்ந்த முனிவன்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மறக்கலையா ஐயோ விஷயத்துக்கு வாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடி முடின்னு முடிக்கா உணமே புரியலீங்க ஏ அட ஏ காய் தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கியேன் சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் பயா

நீ எதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவே நான் யானே சொல்ல போறேன் நடக்க தாண்டா போகுது ஒருத்த செத்தாத்தான் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சுட்டு மந்திரவாதி ராத்திரி கபால படிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் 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 தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துகிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம் எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் உங்களா பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம் வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட் வச்சிருக்கானுங்க இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன்

அப்பா விஷயம் காமாச்சிக்கு தெரியக்கூடாதுன்னு தான் உங்க கூட நான் வெளிய போறதா சொல்லிட்டு வந்திருக்கேன் நீங்க என்ன பண்றீங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துறேன் நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தேன் காமாட்சிக்கு எந்த விஷயத்துல சந்தேகம் வராது ஏன் வச்சுக்கங்க நான் வரட்டுமா தெரியாத ஊர்ல அம்போன் விட்டு போறேன் கை செலவு காசு விட்டு போப்பா இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் எல்லாம் நான் படிச்சுக்க வந்துறேன் சரி ஹ ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கி திப்போம் முறுக்கு வாங்கி தின்னா போறாது சீடையும் வாங்கி தரப்பா வாடா நம்ம ஊர் நாய்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது என்ன நாய் குலைக்கு மாட்டியா உங்க நாய் இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இருக்கு இது ஒரு வழி பண்ணுங்க

உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க குலைக்கிறத கொலைச்சே தான் தீருவாளுங்கிறது இசேஸ் ஆ என்ன இங்க பாத்தீங்களா நம்மூர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி ஓரல் இருக்கு வாங்க காலைல விழுந்து ஆசிர்வாதம் கூட இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதின்னா

இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுரா நீங்க வராட்டி போங்க நெல்றடே நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலன்னா என்னன்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கல்ல விடுத்து கும்பிட போறேன் நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்ச உடனே நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா

நான் அப்பவே சொன்ன நாம கும்பிடுறத உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாங்க வச்சு முகத்தையே மாத்திட்டேனா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த

அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேடு இது வேணாம் ஆ ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பார்க்கற என்ன ரெண்டு பக்கம் அடிச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போறமா அடைச்சிருக்காங்க ஓட்ட ஓட்டு குடிக்கிறது காணி வேணாமா ஓட்ட போறியா ஏடா கம்பெனி தலையா நீ எல்லாம் இருக்கடா சிங்க பூருக்கு வரற இது பாரின் பாரு இவ்வளவு தானா ஏன் நாய் கூத்து போறியா இல்லண்ணே பின்னதுக்கு நாய் கூப்பிட்ட ரொம்ப நல்லா இருக்குண்ணே ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன்

கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டு வந்திருக்க நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார் நீ சாப்பிடு வந்தா ஒன்னு குறைச்ச

என்ன சாப்பிடுற இந்த நீலமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது அது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னா தான் புரிய யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளை வர ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழம் மாட்டோம் பழ பழம் இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கும் எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடறதுக்கு என்ன வச்சிருக்க வச்சிருக்கேன்

பில் தனி தனியாக என்னடா அந்த பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டில என்ன வேலை முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம் கோச்சுக்காதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க என்ன உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்தில் தமிழ் ஒன்றை தவிர வேறு பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேறு எவனால் திட்டணும்னா புதுசாக நாமளாக ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அட போடா படுறா சச்சா இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போடணும் வெட்டி விட போறேன் அப்படியா இதை புடிங்க ஏ இதையும் பிடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம் இருந்தேன் என்ன முடியுவா அதுல மெட்ராஸ் போய் சினிமாவில் குதிச்சிட போறேன் ஏட்டா சினிமா என்ன குளமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டேரக்ஷன் பண்ண போறேன்

நீ நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் ஓடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படிருக்கும் நினைச்சேன் ஏய் எவ்வளவு திமிருடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியதா கொஞ்ச ஊட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஏய் இப்ப போய் பண்ணுங்க பார்க்கலாம் ஏய் என்ன பாக்குற ஏய் இங்க பாறா போக மாட்டே ஆரவேஷினாய்

குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேச வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுக்கண்ணே பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க பேச வா அண்ணே பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்கிறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பார்த்துட்டு போகட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அம்மனை வரது நாள் இல்லை மாடயா கடைசி சரி கே என்ன மாற்ற போகிறீங்களா இல்லையா